Hi guys, welcome to my channel. நான் Ananth. இந்த சமுதாயத்தில் ஏற்படுகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரும் சட்டத்தை பற்றி நம்ம வந்து தினமும் அறியலாம். வாங்க, இன்னைக்கான விஷயத்துக்குள்ள போகலாம். சட்டம் அப்படிங்கிறதுனால வந்து அதில் நீதி தேவதை தான் எல்லாருக்கும் வந்து மனசில் வரும். ஸோ அந்த நீதி தேவதையை பற்றி என்னென்னு ஷார்ட்டாக ஒரு பார்க்கலாம். அதாவது இடது கையில் வந்து தராசும் வலது கையில் வந்து வாளையும் கண்களை வந்து கருப்பு துணியால் மூடப்பட்டு தான் அந்த நீதி தேவதை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். இது வந்து என்ன சொல்ல விரும்புதுன்னா, சட்டத்தை வந்து நீதியை வழங்கும் போது யாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய விதமாக தான் அந்த நீதி தேவதை வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கும். அது எப்படின்னா, தராசு வந்து எதை குறிக்குதுன்னா, இடது கையில தராசு வச்சிருக்கும் போது ஆதாரங்களுக்கும் குற்றங்களுக்கும் இடையில வந்து கொடுக்கக்கூடிய சரியான நீதியை வந்து பாரபட்சம் இல்லாம அந்த எதிரிக்கு வந்து, அதாவது அந்த தவறை அநீதியை உண்டாக்கியவனுக்கு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து அந்த நீதிபதி அவர்களுக்கு உணர்த்தக்கூடிய விதமா தராசும் வலது கையில வந்து வாளும் கொடுத்துருப்பாங்க. அந்த வாள் வந்து ஏன்னா, அதாவது அநீதியை உருவாக்கியவனுக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் உடனடியாக அவனுக்கான தண்டனையை வந்து உணர்த்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமா வந்து வாளை வந்து கொடுத்துருப்பாங்க. கருப்பு துணியை வந்து அந்த நீதி தேவதையை வந்து கருப்பு துணியால மூடிப்பாங்க. அந்த கருப்பு துணி வந்து என்னன்னா, ஒருவேளை அந்த யாருக்காவது தெரிஞ்சவங்களா, அந்த நீதிபதிக்கு தெரிஞ்சவங்களா, இல்லை அந்த அட்வொகேட்டோ வாதாடக்கூடிய வழக்கறிஞருக்கோ தெரிஞ்ச அக்யூஸ்டா கூட இருக்கலாம். ஸோ கண்மூடித்தனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்கொண்டு பாரபட்சமே இல்லாம அவன் செய்த அநீதியை உண்டாக்கியதுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனையை வந்து கண்மூடித்தனமா சரியான ஒரு தண்டனையை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து உணர்த்தக்கூடிய விதமா அந்த கருப்பு துணியை வந்து முடிப்பாங்க. அதாவது பாரபட்சம் என்பதே வந்து அவன் செய்த தவறுக்கு நம்ம அந்த தண்டனையை கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர்த்தக்கூடிய விதமாக தான் அந்த கருப்பு துணியால மூடியிருப்பாங்க. இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, அந்த நீதி தேவதை வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உணர்த்ததுக்காக மட்டுமே அந்த நீதி தேவதை வந்து கரெக்டாக வடிவமைச்சிருப்பாங்க. உண்மையாக தாங்க சொல்றேன், சட்டத்தின் முன் அனைவருமே சமம். அதுதான் ஒரு கான்செப்ட். Thank you.